ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு is equal கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு என நிறுவுக. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கணும், இதில் வந்து இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருக்கணும். பாருங்கள், இது எல்ஹெச்எஸ் is equal டுன்னு எடுத்துக்கலாம். அப்போ பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும், ரெண்டு மூணு ஆறு, அதுக்கப்புறம் பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போ கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், ஆறு நாலு ஏழு இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் is equal டுனா இந்த சைடு கழித்தல் ரெண்டு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு. அப்போ பாருங்கள், கழித்தல் ரெண்டு அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் கூட்டல் கழித்தல்னா கழித்தலில் வரும், மூணு நாலு ஏழு பன்னிரெண்டு, அதனால கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள், கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆயிடும், ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு. அப்போ பாருங்கள், ரெண்டுமே இருபத்தி நாலு கரெக்டாக வருதுங்களா? அப்போது இது L H S is equal to R H S ரெண்டுமே சமம். அப்போது தேர்ஃபோர் கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு is equal to கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் கழித்தல் நாலு ரெண்டுமே சமம். ஏன்னா நிறுவுக தான் கொஷினில் கேட்டுக்கிறாங்க, என்ன நிறுவுகன்னு. அப்போது என நிறுவப்பட்டது பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?